உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, புதுசாக வாங்கின வெட் கிரைண்டரை எப்படி பழக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நான் இந்த கிரைண்டர் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதம் ஆயிடுச்சு. நான் ஊருக்கு வெளியே அங்கே இங்கே போயிட்டு வந்ததுனால நான் இவ்வளோ நாள் இது பழக்காமையே வச்சுருந்தேன். சரி, இப்போ பழக்கலான்னு எடுத்து வச்சுக்கிறேன். அதை எப்படி பழக்கிறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ரேஷன் அரிசி எல்லாத்து வீட்லேயும் இருக்கும். ஒரு 200 கிராம் ரேஷன் அரிசியை அப்படியே வர அரிசியாக போட்டு நல்லா சுற்ற விடுங்க. சுற்ற விடும்போது இந்த கல்லில் இருக்கிற தூசுகள், சின்ன சின்ன மண் துகள்கள் இப்படி நிறையா இருக்கும். இதெல்லாம் வந்து இதோட சேர்ந்து வந்துடும். இதை கொஞ்சம் பவுட்ரு ஆக வரைக்கும் சுற்ற விடுங்க. அதுக்கப்புறமா இதை எடுத்து தூரமாக போட்டுருங்க. இது எதுக்கும் பிரயோஜனப்படாது. அதுக்கப்புறமா அரிசியை ஊற வச்சு அந்த அரிசி ஒரு தடவை போட்டு ஆட்டுங்க. சிலர் வந்து தவிடெல்லாம் கூட போட்டு ஆட்டுவாங்க. நீங்கள் ஒரு 3-4 தடவை எதனாச்சும் போட்டு ஆட்டி ஆட்டி அதை எடுத்து தூரமாக போட்டுடலாம். நான் அரிசியை ஊற வச்சு போட்டிருக்கேன். இதையே ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் சுற்ற விட்டிங்கன்னா மிச்சம் இருக்கிற மண் துகள்கள் அது இது தூசியெல்லாம் இதோடு சேர்ந்து வந்துடும். இதையும் தூக்கி நம்ம யூஸ் பண்ண முடியாது, தூரமாக போட்டுட்டு அப்புறம் நாம் எப்பவும் போல் கிரைண்டரை வாஷ் பண்ணி நல்லா சோப்பு பவுட்ரு என்ன உபயோகப்படுத்துகிறோமோ அதை வச்சு கிரைண்டரை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு 3-4 தடவை அரைச்சதுக்கப்புறம் நாம் வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துடலாம். எப்பவும் போல் அரிசி மாவு அரைக்கலாம். இப்படி தான் கிரைண்டர் பழக்குவாங்க. இது உங்களுக்கு தெரிஞ்சும் இருக்குது, தெரியாமையும் இருக்குது. சரி, உங்களுக்கு இது ஒரு வீடியோவாக போடலாம் சொல்லலாம் அப்படிங்கிறக்காக வேண்டி தான் நான் இந்த வீடியோவை போட்டேன். இது வந்து பிரீத்தி வெட் கிரைண்டரு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் நான் இந்த வெட் கிரைண்டரை வாங்கிட்டேன். எப்படி பழக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுட்டு இது மாதிரி செய்யுங்க. தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை. தெரியாதவங்க யாராச்சும் இருந்தால் இந்த வீடியோ பார்த்ததுன்னா இந்த மாதிரி செய்யுங்க. பார்த்திங்கன்னா சீக்கிரத்துலேயே மாவாகி போச்சு. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.